உங்கள் எல்லோருக்கும் வணக்கம்ங்க. நான் பஞ்ச சித்தர் டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். நான் குடும்பத்திலேருந்து பேசுகிறேன். இப்போ இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு வந்து பெருங்குடல், மலக்குடல்னு சொல்கிறது, ஆசனாய்க்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பெருங்குடல் வந்து நிறைய பேர்த்துக்கு கட்டி வரும். அது கட்டி வந்துன்னா வெளிக்கு நல்லா போகாது, ஒரு இடத்துல அடைச்சிக்கும். அடைச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணி இந்த கட்டி இருக்கிற இடத்த எடுத்துகிட்டு மீதியை வந்து இணைச்சிருவாங்க. மீதியை அந்த குடலை வந்து இணைச்சிருவாங்க. ரொம்ப கொடுமையான வியாதிங்க. இதில் வந்து இது ஏன் வருது அப்படின்னா, நிறைய பேர் கண்டதெல்லாம் சாப்பிட்றது, அதாவது டாக்ஸின்ஸ் அதிகமாக உள்ள உணவெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா, அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெடிமேடாக விற்கிற கடையில எல்லாம் பேக்கெட்டில் மற்ற இடத்துல ரெடிமேட் உணவுகள், அதில் எல்லாம் வந்து கண்டெண்ணெயெல்லாம் போட்டு இது பண்ணுறாங்க. ஒரு எண்ணெய் குறிப்பிட்ட அளவுக்கு மேலே காய்ச்சக்கூடாது, சூடு பண்ணி எல்லாம் தயார் பண்ணுறாங்க. அது எல்லாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இது மாதிரி புற்றுநோயெல்லாம் வரும். அப்புறம் அடுத்த காரணம் வந்து மலச்சிக்கல். நிறைய பேர்த்துக்கு மலச்சிக்கல் இருக்குது. தினம் ரெண்டு நேரம் ஒரு நேரம் போக மாட்டாங்க. அவங்க வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா மலச்சிக்கல்ல வெளியே போவாங்க. அது ரொம்ப கெட்டியாக வரும். அது மாதிரி இருந்தாலும் இது வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இது வந்து அப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அரிசி, கோதுமை, இது மாதிரி மாவு சத்தாக சாப்பிட்றாங்க. நார் சத்து உணவு எடுத்து, நார் சத்து வந்து காய்கறிகளில், கீரைகள் எல்லாம் நார் சத்து அதிகமாக இருக்குது. நார் சத்து அதிகமாக இருக்குதுன்னா மலச்சிக்கல் வராது, உடம்பு கழிவுல வெளியேறிடும். அதனால் நார் சத்து அதிகம் உள்ள உணவுகள் கூட சாப்பிடணும். அப்புறம் பச்சை காய்கறிகள், பழங்கள், முளைக்கட்டின பயிறு, அப்புறம் உங்களுக்கு இது அதே மாதிரி பழரசங்கள், இதெல்லாம் நிறைய சாப்பிட்டாங்கன்னா உடம்பு ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி வந்து இவங்களுக்கெல்லாம் நம்ம நம்ம இதெல்லாம் சாப்பிட்லாங்க. அதாவது நம்ம ப பஞ்சகவ்ய மருந்துகள்லாம் அமிர்த சஞ்சீவி, அப்புறம் cancer சஞ்சீவி, மெட்டா சஞ்சீவி, அப்புறம் உங்களுக்கு நவ சஞ்சீவி, இது மாதிரி மூலிகை மருந்துகள்லாம் இருக்குது. பஞ்சகவ்ய மருந்து சாப்பிட்லாம். அப்புறம் மூலிகை மாத்திரைகள், லேகியம், அப்புறம் cancer பொடி நல்லா இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா நல்லா குணம் கிடைக்குங்க. இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம சொல்கிறபடியே இயற்கையாக இருந்தாங்கன்னா சீக்கிரம் ஒரு வருஷத்தில் குணமாயிரும். என்று ஆரோக்கியமாக இருக்கலாம், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.